இது காதலா முதல் காதலா ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
சந்திரிகா, என்னம்மா எக்ஸாம்ஸா?
ஆமாம் பெரியப்பா.
நல்லா படிக்கிறியா? நான் பார்க்கும் போதெல்லாம் மொபைலும் கையுமா தான் இருக்க, படிக்கிறியா?
படிக்கிறேன் பெரியப்பா.
ஹாய்ங்க, யாரா உங்கள் மூணு பேரும் பார்க்குறீங்களா? இவங்களும் நம்ம இந்துவோட ஃபேமிலி தாங்க. இவர் நம்ம சந்திரனோட தம்பி ராஜு, அவங்க ஒய்ஃப் காவேரி. இந்த பொண்ணு தான் உங்களுக்கு தெரியுமே, அதாவது இவங்க ரெண்டு பேரோட பொண்ணு சந்திரிகா. ராஜு ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. இனிமேல் என்னெல்லாம் நடக்க போகுது வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ம் கேளுங்க.
கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
எப்படி சொல்லி வாங்கி அடிச்சிருங்க. இன்னைக்கு தேதி என்ன ஆகுது? பன்னெண்டு தேதிக்கு மேலே ஆகுது. இன்னும் வீட்டு செலவுக்கான காசை கொடுக்கவே இல்லை. என்ன ஃபுல்லாக நம்ம செலவு தானா?
மாசம் மாசம் லேட் ஆனாலும் கொடுத்துருவாங்கல்ல, ஏன் உங்களை கஷ்டப்படுத்துற? தந்துருவாங்க.
எவ்வளோ நாள்? போன மாதம் பாதி பெண்டிங் இருக்கு. அப்புறம் இந்த மாதமும் இன்னும் கொடுக்காம இருந்தா அப்புறம் மொத்தமாக சேர்த்து எப்போ கொடுப்பாங்க? இங்கே என்ன மரத்தில் கிடக்குது பணம் அப்படியே எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கு?
அப்படியே கொடுத்தாதான் என்ன? ஏன் என்ன தானே சாப்பிட்டு சாப்பிட போறாரு, அதுல உனக்கு என்ன பிரச்சனை?
இப்படியே சொல்லுங்க. இப்படியே சொல்லி சொல்லி தான் காதில் கிடந்து மூக்கில் கிடந்து கையில் கிடந்துன்னு எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன். எனக்குன்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு நான் எதுவும் சேர்த்து வைக்க வேணாமா? இப்படி இருக்கவங்களுக்குலாம் வாரி வெள்ளை வழங்கி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் என்ன தலை துண்டை போட்டு நான் அவளை ரோட்டில் போகிறதா?
ஏன் இப்படிலாம் பேசுற? அவளுக்கு என்ன இல்லாம இருக்கு? எல்லாம் சேர்த்து வச்சுட்டு தானே இருக்கும்.
ஓ, போதும் முடிவு பண்ணிட்டீங்களா? அப்போ இனிமேல் சம்பாதிக்கிறதெல்லாம் உங்கள் அண்ணன் பசங்க கொடுக்கலாம் முடிவு பண்ணிட்டீங்களோ?
காவேரி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
நீங்கள் கேட்குற மாதிரி தெரியல மாமா.
சொல்லுமா. காவேரி,
அது வந்து மாமா தேதி பன்னெண்டாயிடுச்சு. அது அது ஒன்றும் இல்லை மாமா, சந்திரிகா காலேஜ் ஃபீஸ் வேறு கட்டணும். போன மாதமே காசு கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. இந்த மாதம் தேதி பன்னெண்டாயிடுச்சு. அதான் அவளுக்கு நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. அதான் காசு.
ஆண்டி,
என்ன
அதான் நேற்றே சொன்னேனே ஆண்டி, ரெண்டு நாள் பொறுத்துக்கும் கொடுத்துட்றேன்னு.
அட இந்து, பரவாயில்ல இருக்கட்டும் விடுமா, நீ ரெண்டு நாளைக்கு அப்புறமாவே தா.
இவர் வேற.
இந்து, ஏம்மா என்னாச்சு? ஏன் இன்னும் காசு கொடுக்காம இருக்க? என்கிட்ட சொன்னியே ஆர்டர்லாம் நிறைய வந்திருக்குன்னு, அப்புறம் ஏன்?
அப்பா, அது வந்து அதான்ப்பா, ஆர்டர் நிறைய வந்திருக்குல்ல, அதனால அதுலேயே மறுபடியும் போட்டிருக்கேன்ப்பா. அதான் ரெண்டு நாள் டைம் கேட்டிருக்கேன். இன்னும் ரெண்டு நாள் டெலிவரி கொடுத்ததுக்கப்புறமா எல்லா பைசா வந்தோடனே வாங்கி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு.
அண்ணா அதான் சொல்லிட்டேன்ல, ரெண்டு நாள் நாலு நாள் கழிச்சு கூட தாங்க. கோயில் எல்லாம் எப்படின்னா போயிட்டு இருக்கு? ஆஃபீஸ் ஒர்க் ஆஃபீஸ் ஒர்க்னு கோயிலுக்கு வர்றதே இல்லை. எப்படின்னா போயிட்டு இருக்கு? ஆமா ராஜு, வேலாயுதம் கூட உன்னை கேட்டுட்டு தான் இருந்தாரு, எங்க உங்க தம்பி ஆளையே காணோம். நான் தான் ஆஃபீஸ்லேயே அவனுக்கு ஒர்க்கு சரியா இருக்கு, நைட்டு வீட்டுக்கு லேட்டாக தான் வரான், அதனால தான் அவனால் வர முடியலன்னு சொல்லி சொன்னேன். முடிஞ்ச நாளைக்கு வாங்கி போகலாம் காலையில.
ஆமாம், வேலையே இல்லையில, இப்போ தானே வேலை. இந்த ஆள் போய் வெட்டியாக ஊர்க்கரை பேசுறது இல்லாமல் இப்போ இந்த ஆள் இவர் கூப்பிட்டுட்டு இருக்காரு.
சோத்துல உப்பு போட்டு தின்றாங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் வேணும்னே அப்படியே அமைதியாயிட்டாங்க. ரெண்டு நாள் நாலு நாள்ன்ட்டு எப்போதான் காசு தர போகிறாங்களோ தெரியல. என்ன டென்ஷன் இருக்கி பார்க்குறதே இவனுக்கு வேலையாக போச்சு. இதனாலே ஒரு நாள் செத்து தான் போகிறேன். இனிமே இந்த ஆளை வச்சுக்கிட்டு எதுவும் பேசக்கூடாது. பேசினா இப்படி தான். இதோ மேடம் சிந்துமதி, இந்த அம்மாட்ட தான் கேட்கணும். காசு கொடுறேன்னு கேட்டால் தான் சரிப்பட்டு வரும். இந்த ஆளை வச்சுட்டு இனிமேல் இதை பேசவே கூடாது. ரெண்டு நாளும் டைம் கொடுக்கவே முடியாது. நாளைக்கு எனக்கு வேணும். நான் எங்கள் அம்மா அப்பா வேற பார்க்க போகணும். எப்படி வெறுங்கை வீசிட்டு போகிறது? என் கையிலும் காசு வேணாம். இந்த ஆள்கிட்ட கேட்டால் பிச்சை போடுற மாதிரி நாலாயிரம் மூவாயிரம் கொடுத்து அனுப்புவான். அது எனக்கு போதுமா? எங்கள் அம்மா அப்பா பார்க்க போகிறேன்ல, எங்கள் அம்மா அப்பா தேவையான வாங்கிட்டு போவேனா? இருடி, எல்லாரும் போகட்டும், முதல் இந்த ஆள் போட்டோம். காசு வச்சுட்டு மறுவேளை பாருங்க, கேட்டால் தான் சரிப்பட்டு வரும். எனக்கு நாளைக்கே வேணும் காசு.
அம்மா.
என்ன
என்னம்மா?
சொல்லு?
அதான் நாளைக்கு பார்லர் போகணும்னு காசு கேட்டேனே.
இந்தா அடுத்த செலவு கொண்டு வந்துட்டால. இப்போ இதுக்கு எங்கே நான் காசு கொடுக்குறது? கேட்டால் சேர்த்து வச்சிருக்கானா சேர்த்து.
என்னம்மா அப்பாயின்மெண்ட் புக் பண்ணட்டா?
ம், உங்கள் அப்பன்ட்ட கேளு.
அம்மா.
ஹிந்து, என்னம்மா ஆர்டர் அதிகமாக வருதா? உன்னால தனியாலாம் ஹேண்டில் பண்ண முடியலையா? நான் வேணா நாளைக்கு வரேம்மா. இங்கே கோயில் திருவிழா வந்ததுலேருந்து நான் கடைக்கு வரவே இல்லை. ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நாளைக்கு நான் உன் கூட சேர்ந்து கடைக்கு கிளம்பி வரேன். ஏன்னா நானும் இருந்தால் தான் உனக்கு சரியாக வரும். ஏன்னா ஆர்டர் அதிகமாக வரும்போது கூட ஒரு ஆர்டர் தான் உனக்கு ஹெல்ப்பாக இருக்கும்ல.
என்னப்பா?
இல்லைம்மா, அதான் பர்த்டே மேரேஜ்னு அதுதானே நிறைய ஆர்டர் வருதுன்னு சொல்றீ. உன்னால தனியாக பார்த்துக்க முடியல. நாளைக்கு நான் ஃப்ரீன்னு தான் நினைக்கிறேன். நாளைக்கு நான் உன் கூட காலை கிளம்பி வந்துடுறேம்மா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கடைக்கு போயிடலாம்.
ஆமாம்மா, அப்பா வந்து உனக்கு ஒத்தாசையாக இருக்கும்ல. ஏன்னா நீ டெலிவரிக்கு போயிட்டுனா அப்பா கடையில் உட்காந்துருப்பாரு. இல்லைன்னா அப்பா போனாருன்னா நீ பார்த்துப்பில. ரெண்டையும் நீ கஷ்டப்பட்டு பார்த்துக்கிறீல. கடைக்கு வேலையில் இருக்க ரெண்டு பேரும் கடைக்குள்ளே வேலை பார்க்கவே நேரம் சரியாக இருக்கும்ல. பாவம் நீ தானே அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்க. அதான் அது வந்துமா.
அப்பா எப்பயாவது புத்தி வந்துச்சு. வீட்லேயே இருபத்தி நாலு உட்காந்துருக்க எப்படி தான் மனசு வருதோ. ஊசிலேயே சாப்பிடலாம்னு நினச்சிட்டு இருக்கானுங்க போல. ஏய் சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
அப்புறம் நான் வாயை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன். வெட்டியா உட்காந்துருந்தா இப்படி தான் வாயை பார்த்துட்டு இருக்கணும்னு தோணுமா? நாளைக்கு காலை காலேஜ் இருக்குல்ல, எந்திரிச்சு போய் படுப்போ.
அக்கா அக்கா
அடுத்த ஒரு உருப்படாது வந்துருச்சு.
அக்கா அக்கா, நான் எல்லாரையும் ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டேன்.
தருண், என்ன சொல்ற? எல்லாரையும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கியா?
ஆமாம் சித்தப்பா, எல்லாரையும் ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கானா?
என்னக்கா ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸாக இருக்கலாம். எனக்கு தான் தெரியுமே நீ எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணுவேன்னு.
அக்கா பார்த்தீங்களா, நான் எல்லாரையும் ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு படிக்க போகிறதுக்கு நம்ம டொனேஷன் கொடுக்கணும்னு தேவையே இல்லை. வெறும் ஃபீஸ் மட்டும் கட்டினாவே போதும். ஏன்னா எனக்கு மார்க் அதிகமாகவே இருக்குது.
ஆமாப்பா தருண், நீ என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டியோ அதுக்கான வேலையை பாரு. அதை விட்டுட்டு ஒரு டிகிரியோட ஃபினிஷ் பண்ணிடாத. சித்தப்பா இருக்கே உனக்கு.
ஆமாம் ஆமாம், இங்கே பணம் கொட்டி கிடக்கல, அதுலேருந்து ஒரு மூட்டை அள்ளி உன்னிட்ட கொடுப்பாரு.
நீ அதை பற்றிலாம் ஏன் கவலைப்படுற? நீ என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டியோ டொனேஷன் கொடுத்தனாலும் கண்டிப்பாக அதை படிப்ப. அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற?
சே சே டொனேஷன் கொடுக்குற அளவுக்கு இருக்காதுக்கா, போதுன்ற அளவுக்கு மார்க் எடுத்திருக்கேன். எனக்கு அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கே ஒன்று எதுவும் கஷ்டப்படுத்திடுவேணும்னு பயந்தேன், அதெல்லாம் இல்லைக்கா.
தருண், நான் கும்பிட்ட தெய்வம்லாம் கைவிடலை. நல்ல வேலையாக நான் நினச்ச மாதிரி எல்லாரையும் நல்லபடியாக பாஸ் பண்ணி மார்க் வாங்கியிருக்கேன். அதனால நாளைக்கு காலைல கோயிலுக்கு போகணும், சரியா? சாமிக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம்டா.
ஓகேம்மா. அக்கா, நான் நினச்ச மாதிரி அதே காலேஜில் நான் கான்ஃபிடண்ட்டாக இருக்கேன்க்கா. கண்டிப்பாக சீட் கிடச்சிருண்ணே.
நீ ஏன் கவலைப்படுற? உன்னால் என்ன பண்ண முடியுமோ கண் அதை பண்ணிட்டேன். இனி என் கையில் தான் இருக்கு. கண்டிப்பாக நீ அந்த காலேஜில் சேர்ந்து படிப்ப, சரியா? என்னது மறு மறுபடியும் படிக்க போறியா? அதெல்லாம் ஒன்று வேணாம். அதான் ஆல்ரெடி ஒரு டிகிரி முடிச்சிட்டல, அப்புறம் என்ன? வீட்டுக்கு பொறுப்பாக இருந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போ.
காவேரி,
என்னங்க?
என்ன பேசிட்டு இருக்க? சின்ன பையன்ட்டு போய்.
சின்ன பையனா? அதான் ஆல்ரெடி ஒரு டிகிரி முடிச்சிட்டான்ல, நல்லா தானே மார்க் வாங்கியிருக்கான். அதை வச்சு எங்கேயாவது இப்போ வேலை கேட்டால் கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை தான் கிடைக்கும். வீட்டு சூழ்நிலை நிறைஞ்சு வேலைக்கும் போகணும்ல, படிச்சுட்டே இருந்தா எப்படி?
அவன் வேலைக்கு போறதுக்கு இன்னும் நாள் இருக்கு, அவன் படிக்கட்டும்.
நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு தப்பாகவே தான் தெரியும்.
தருண், சித்தி சொல்றலாம் எதுவும் நினைச்சுக்காத. நீ படி, அது மட்டும்தான் மைண்ட்ல இருக்கணும், சரியா?
ஓகே சித்தப்பா.
இங்க பாரு, நீ இன்னும் நல்லா படிக்கணும். அதான் என்னோட ஆசையும் அண்ணனோட ஆசையும். நான் சித்தப்பா படிக்க வைப்பேன், சரியா?
சரிங்க சித்தப்பா.
அண்ணா பரவாயில்ல ராஜு. அப்புறம் அண்ணா, காசு நீங்கள் மெதுவாகவே இல்லை, நாளைக்கு நான் கடைக்கு போகிறேன். நாளைக்குள்ள கண்டிப்பாக கொடுக்க பார்க்குறேன். இல்லைண்ணா.
இல்லை ராஜு, என்னைக்கா இருந்தாலும் கொடுத்து தானே ஆகணும். முடிஞ்சளவு சீக்கிரமாகவே கொடுத்துட்றோம் ராஜு.
அண்ணி.
பரவாயில்ல ராஜு, போங்க, போய் ரெஸ்ட் எடுங்க. காலைல ஆஃபீஸ் போகணும்ல, போய் ரெஸ்ட் எடுங்க.
சரிங்கண்ணா, வரேன் அண்ணி.
ம்.
முடிஞ்ச நாளைக்கு கோயிலுக்கு வா. சரிங்கண்ணா, நாளைக்கு காலை கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்து காலையில் ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாண்ணா. அதுக்கப்புறமா நான் ஆஃபீஸ் கிளம்பி போகிறேன். ம். இந்துமா, அப்போ அப்படிதான் உனக்கு தெரியும்ல?
ஆன்ட்டி தானே, பரவாயில்ல.
சரிம்மா.
எப்படா பாசான பிட் அடிச்சியா?
நீ பண்ணுற வேலை என்கிட்ட சொல்லாத என்ன? எனக்கு இப்படி திருத்தணம் பண்ணி பாஸ் ஆகணுன்ற எந்த தேவையும் இல்லை. நான் படித்து தான் பாஸ் ஆனேன்.
ஏய் தருண், போ, போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா, சாப்பிடலாம்.
சரிம்மா.
என்ன லுக்கு? சீக்கிரமா உன் அரியர்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ண பாரு. ஏய் இந்துமா, உன் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு பாரு. ஆ, இதோ போகிறேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்கல்ல? ம், சாப்பிட்டோம்மா. அப்பா டேப்லெட் போட்டாங்களா?
போட்டேம்மா.
அப்புறம் ஏன் ரெண்டு பேர் போய் படுங்க. இல்லைம்மா, கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் பார்த்துக்கிறேம்மா. இல்லைம்மா, எனக்கு இப்போ தூக்கம் வரல, நான் தூங்க லேட் ஆகும். தருணுக்கும் நானே சாப்பாடு வச்சுட்டு மிச்சம் இருக்க வேலையை முடிச்சிடறேன். நீங்கள் ரெண்டு பேரும் போய் படுங்க. சரிம்மா, தூங்க போல. இவளுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணாலும் தெரிஞ்சிருது. முதல்ல நான் அரியர்ஸை கிளியர் பண்ணணும். இல்லை அம்மா கிட்ட அவ்வளோதான். உன்னோட சின்ன பையன் எல்லாத்துலேயும் நல்ல மார்க் வாங்கிட்டு வந்திருக்கான், நீ அரியர்ஸ் வச்சிருக்கேன்னு சொல்லி என்னை பெண்டை கழட்டிடுவாங்க. முதல்ல அரியர்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணணும், அப்புறம் உன்னை வச்சுக்கிறேன்டி.
கடவுளே, எனக்கு என்ன இப்படி ஒரு சோதனை? அது சரி, எப்பவுமே எனக்கு கஷ்டங்களை தானே கொடுத்துருக்க. நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என்னை நம்பி ஒரு குடும்பமே இருக்கு, அவங்கள ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற? நாளைக்கு வேற அப்பா வேற என் கூட கடைக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி எங்க கடையை கொண்டு போய் நான் காமிக்கிறது? போட்டி இருக்க கடையவா? அப்பா வேற ஹார்ட் பேஷண்ட், அதனாலதான் நான் கடை லாஸ்ட்ல ஓடுன்றத கூட சொல்லாம ஒவ்வொரு மாசமும் கஷ்டப்பட்டு எப்படியாவது பட்ஜெட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தா அப்பாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? பாவம் தருண் எவ்வளோ கஷ்டப்பட்டு நைட்டு பகலும் படிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கான். அவனை நான் காலேஜில் வேற சேர்க்கணும். அதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு ஒண்ணுமே தெரியலையே. ஃபோன் பண்ணாலும் வெளியில இருக்காங்க, ரெண்டு நாள் கழிச்சு தான் பண்ணணும்னு சொல்றானுங்க. இப்போ நாளைக்கு அப்பா கடைக்கு வரேன்றாரு. நான் எப்படி கடையில் கொண்டு போய் காமிப்பேன்? என்ன பண்றது? ஏற்கனவே கடை ரொம்ப லாஸாக போயிட்டு இருக்கு, அதையும் நான் அப்பா கிட்ட சொல்லாம மறைச்சிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த விஷயமும் எல்லாம் மொத்தமாக சேர்த்து நானே அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அப்பாவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால் தாங்கவே முடியாது. இத்தனை நாள் பட்ட கஷ்டம் எல்லாம் வீணா போயிடுமோ? ஐயோ, இதுல ஆன்ட்டிக்கு வேற பணம் தரணுமே. நாளைக்கே கண்டிப்பா தரணும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி தர்றது? ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? ஆமா, ஃபோன் பண்ணி பார்ப்போம். இவ்வளோ லேட் ஆயிடுச்சே, ஃபோன் பண்ணலாமா? மணி இன்னும் ஒம்பது தானே ஆகுது. ஃபோன் பண்ணி பார்ப்போம், வேற வழி இல்லை, ஃபோன் பண்ணி தான் ஆகணும். இதயம்மா, இதே இதயா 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 தூங்கிட்டா இருக்க? இவ்வளோ சீக்கிரமா தூங்கிட்டியா? இதை எப்படா மறப்ப? இதயா குட்டி, எப்படா இதெல்லாம் மறந்துட்டு பழைய இதயாவை எங்களுக்கெல்லாம் கிடப்ப? நீ தூங்கிட்டு இருக்கியா இல்லை பாட்டியை பார்த்தோன்னே தூங்குற மாதிரி நடிக்கிறியான்னு எனக்கு தெரியல. ஆனால் பாட்டி கேட்குற ஒரே ஆசை, என்னோட இதயா குட்டி பழைய இதயாவா பாட்டிக்கு வேணும். எப்போ தான் எல்லாத்தையும் மறப்ப? பழைய விஷயங்களை நினச்சிட்டு ஏன்டா உன்னையும் வருத்திக்கிற? நீ பறந்துற அளவுக்கு அது ஒருத்தே இல்லாத விஷயம்டா. இதனால பாரு, உங்க அம்மா உன் கூட பேசாமே இருக்கா. எவ்வளோ பெரிய விஷயம் அது. ம், மூணு பசங்கள இதயானா தான் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இருந்தும் கிட்டத்தட்ட நாலு வருஷமா அம்மா உன் கூட பேசாமே இருக்கா.
இதெல்லாம் எதனாலடா? ம் எதனால? பாட்டி சொல்கிறத கேளுடா, இதெல்லாம் வேண்டாம் இதயா, விட்டுடுடா. கீழே எல்லாரும் ஜாலியாக பேசி சிரிச்சிட்டு இருக்கானுங்க. ஆனால் நீ மட்டும் எப்போ பாரு தனியாக ரூமில் கிளாஸும் கையுமா. ம் நீ அந்த இடத்துல இருந்தா எவ்வளோ ஜாலியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீ எப்போ பாரு தனியாக வந்து உட்காந்துக்கிற, நீ மட்டுமே தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ மாறிட்ட, எவ்வளோ கோவம் வருது உனக்கு. எப்படா உன்னை மாற்றிக்க போகிற? எப்போ பழைய இதயாவ வருவ? ம் உன்னால பாரு அவனுங்களும் எந்த ஒரு என்ஜாய்மெண்ட்டுமே இல்லாமல் இருக்கானுங்க. ப்ளீஸ்டா, எப்போ மூணு பேரும் பழைய மாதிரி மாறுவீங்கடா. எங்கள் எல்லாத்துக்கும் என்னென்ன பிடிக்கும், எப்படி இருந்தால் பிடிக்கும்னு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுவீங்க மூணு பேரும். இப்போல்லாம் அப்போல்லாம் இருந்து ரொம்ப நாள் ஆச்சுடா. நீங்கள் மூணு பேரும் இப்போது டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டீங்க. எல்லாம் உன்னால தான். நீ அந்த இடத்துல இல்லாதனால மொத்த சந்தோஷமும் போச்சுடா. அம்மா கிட்ட எதுவும் பேச முடியாமல் அவங்க ரெண்டு பேர் இருக்கானுங்க. நீங்கள் தனியாக இதோ இந்த கர்மத்தை எப்படா விடுவ? அம்மா அவ்வளோ சொல்லியும் டெய்லி நைட்டு இதோ இந்த கர்மத்தை குடிச்சிட்டு இருக்க. வீட்டில் எல்லாரும் ஃபாஸ்டிங் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அம்மா சொல்லியும் கேட்காம இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கீல.
அம்மா.
அம்மா அம்மா தானே வேணும். ஆனால் அம்மாக்கு பிடிக்காத விஷயம் எல்லாம் பண்ண என்ன இப்போ மட்டும் நீ இப்படி இருக்கிறத பார்த்தா பேசாம தான் இருக்கா. அடுத்து உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டா. நீ சந்தோஷமா இருக்கீன்னா அது நிலா பேபி மட்டும்தான். இதோ இப்படி இருக்கணும்னு அவளை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். அங்கே அவ ஒரே அழுக, டார்லிங் கிட்ட போறேன்ட்டு. அப்படி நிலா பேபி விட்டுட்டு வந்து இந்த வேலை நீ பண்ணணுமா? எப்போ தான் மறக்க போறியோ? உன்னை மாற்ற யாருடா வரப்போறா? பாரு, இதே குட் டைம் வந்துச்சு போலயே, மணிலாம் அடிக்குது. யாரா இருப்பா? ஐயோ பாட்டி ரொம்ப ஆசைப்படுறேனா? என் இதே குட்டி அடக்கிற அளவுக்கு ஒருத்தி இருக்காளா என்ன? அதையும் பார்க்கலாம். யார் இந்த நேரத்தில் மாற்றி மாற்றி ஃபோன் அடிச்சிட்டு இருக்குது? ஹலோ.